சக்தி FM-இன் பொங்கல் திருவிழா இம்முறை வெள்ளவத்தை ஹேவ்லாக் சிட்டி மாலில் நடைபெறுகின்றது. தைப்பொங்கலை முன்னிட்டு சக்தி FM-இனால் இன்று டேஸ்டி பொங்கல் போட்டி இடம்பெற்றது. சக்தி FM-இன் பொங்கல் திருவிழாவில் இன்று மாலை பல கலாசார நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
ஒரு பிரம்மாண்டம் இருக்கும்.
நிகழ்வில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் கம்மது தலைவர் ஷ்வான் டேனியல் உள்ளிட்ட அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
இவரும் ஒரு சக்தி
இதன்போது போட்டிகளில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு பரிசில்களும் வழங்கப்பட்டன.
நேர்களாகிய உங்களுடைய அன்பும் ஆதரவும் மட்டும்தான்.
இதேவேளை சக்தி FM ஏற்பாடு செய்துள்ள சூர்யாஸ் இசைக்குழுவின் விசேட இசை நிகழ்ச்சி இன்று மாலை 6 மணி முதல் ஹேவ்லாக் சிட்டி மாலில் நடைபெற்று வருகின்றது. சக்தி FM-இன் அனைத்து நிகழ்ச்சிகளும் காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை ஹேவ்லாக் சிட்டி மாலிலிருந்து நேரடியாக ஒலிபரப்பு செய்யப்படுகின்றன. கடந்த சனிக்கிழமை ஹேவ்லாக் சிட்டி மாலில் ஆரம்பமான சக்தி FM-இன் பொங்கல் திருவிழாவின் இறுதி நாள் இன்றாகும்.
சக்தி FM-இனுடைய பொங்கல் திருவிழா சிறப்பான முறையில் வெள்ளவத்தை ஹேவ்லாக் சிட்டி மாலில் தொடர்ச்சியாக 4 நாட்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு 4வது நாள், இறுதி நாள். இன்றைய தினம் பொங்கல் தினத்தில் சிறப்பான முறையில் டேஸ்டி பொங்கல் போட்டி இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து மாலை வேளையில் கலை கலாசார நிகழ்வுகளோடு எங்களுடைய பொங்கல் திருவிழா மிகவும் அட்டகாசமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. காலை வேளையிலிருந்து தொடர்ச்சியாக எங்களுடைய அத்தனை நிகழ்ச்சிகளையும், சக்தி FM நிகழ்ச்சிகள் அத்தனையையும் நாங்கள் ஹேவ்லாக் சிட்டி மாலிலிருந்து உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறோம். எங்களோடு வந்து இணைந்து நேரடியாக வானொலியில் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வதோடு மாத்திரமல்லாமல் இங்கு நடைபெறுகின்ற அற்புதமான இசை நிகழ்ச்சியிலும் நீங்கள் இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. எனவே இன்று இரவு 9 மணி வரை நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம்.